அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஹிந்தி பாடத்தொடரில் இன்று மேலே வரக்கூடிய புள்ளி இட்ட எழுத்தை எப்படி படிக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். இப்போ இங்கே நம்ம பார்க்கும்போது ஆக்கு மேலே புள்ளி இருக்குது, பாய்க்கு மேலே எப்படி சந்திரக்கலை இருக்குது, மே இதில் ஒரு புள்ளி இருக்குது, பாய்க்கு மேலே புள்ளி இருக்குது, ஆக்கு மேலே புள்ளி இருக்குது. இது நாம் படிக்கும்போது எப்படி படிக்கணும்?
எப்படி?
இப்போ புள்ளியிட்ட எழுத்துக்கு பக்கத்தில் என்ன எழுத்து இருக்குதோ அதனுடைய லாஸ்ட்ல வரக்கூடியது. அப்ப இங்க என்ன எழுத்து இருக்கு? கா. அப்ப காயில லாஸ்ட்ல வர என்னது? காய்க்க காய்க்க நா. அப்ப இந்த புள்ளிய நாவினுடைய புள்ளியிட்ட எழுத்தா படிக்கணும். ஆ இன் கு எஃப் அங்கு.
Grapes.
அது மாதிரி
Chand.
சா. சாயில லாஸ்ட் என்னது? சா வர்க்கத்துல லாஸ்ட் சாய்ச்ச
சாஞ்ச
ஞா. அப்ப இது இஞ்சுன்னு படிக்கணும். பாஞ்ச். இங்க டாக்கு லாஸ்ட் என்னது? நா. அப்போ இன் மேண்டக்.
Frog.
தாக்கு தா வரிசையில லாஸ்ட் என்னது? நா. அப்ப இது இன் பந்தர்.
Monkey.
இது பா. பாவோட லாஸ்ட் என்னது? பாவுக்கு லாஸ்ட் என்னது? பாய்ப்ப பாய்ப்ப மா. அப்போ அம்பர் அம்பர். அப்போ எந்த லெட்டருக்கு மேல புள்ளி வருதோ அதுக்கு நெக்ஸ்ட் வரக்கூடிய லெட்டர் எதுவோ அந்த லெட்டரினுடைய வரிசையில் கடைசி வரக்கூடிய எழுத்து அந்த எழுத்தினுடைய புள்ளியிட்ட எழுத்தாக படிக்கணும். கானா அங்கு, டானா இன்ச் பாஞ்ச், டா தான் இன் மேன், தானா இன், பந்த, ஆ பானா இம், அம்பம். இது நாம இந்த மேலே புள்ளி அல்லது சந்திரக்கலை வரும்பொழுது படிக்க வேண்டிய முறை. சரியா?